ஓம் சூர்யாய நமக. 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 காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னி ராசி. கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ்களே அதிகம் இயற்கையாக உருவாக்கி பெறும் ராசி இந்த கன்னிகா ராசி. இந்த ராசியில் பிறந்தவள் கண்ணியமானவர்களாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு 6 என்பதால் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் இழுத்து செல்லக்கூடிய நுத்தும் படுத்த ராசி. இவர்கள் கடன் வழக்கு வம்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த அஸ்த நட்சத்திரம் 27 தேவ ரகசிய உள்ள நட்சத்திரங்களில் 13வது நட்சத்திரமாக வரும் பவர்ஃபுல் நட்சத்திரம் ஆகும். மற்ற நட்சத்திரக்கால இந்த அஸ்த நட்சத்திரம் விசேஷமானது. மிகுந்த தாமதமான செயலுடையவர்களாக இருப்பார்கள். கல்வி பெறுபவர்களாக இருப்பார்கள். அற்ப பசியை உடையவர். மக்கள் வணங்கக்கூடிய வாழக்கூடியவராக இருப்பார்கள். இன்ப குறிப்பு உடையவர், வீரமுடையவர், அழகு உடையவர், நெஞ்சழுத்தம் உள்ளவர், நல்ல புத்தி உள்ளவர். பிற்காலத்தில் செல்வச் செழிப்பு ஏற்படும். அகன்ற மார்பினை உடையவர், நீராடுவது விருப்பம் உடையவர், குருபக்தி உள்ளவர், கொடுக்கும் மனம் படைத்த குபேரன் குணம் கொண்டவன், கொடையாளி, வித்தைகளை அறிந்தவன், நல்ல போங்களை அனுபவிப்பான், யாருக்கும் உதவுவனாய் இருப்பான், அனைத்து மறந்தவன், உற்சாகம் உடையவன், திருட்டுத்தனம் உடையவன், மேலும் கடினமாய் நல்ல புத்தி உடையவன், நல்ல புத்தி உடையவராய் இருப்பான். மனைவி சொல்லே மந்திரம் என்று கேட்டு நடப்பவன், பிற மதத்திற்கு மாற்று மதிக்கக்கூடிய தன்மை உடையவன். வெளியூர் பயணம் செய்வதில் கொள்ளை பிரியமாயிருப்பான். கமிஷன், கற்ற கான்ட்ராக்ட், வாகனம் வாங்கி விற்பதில் ஆர்வமுடையவனாய் இருப்பான். இவருடைய 27 வயதிலிருந்து 33 வயதுக்குள் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஆனால் 50 வயதுக்குள் அரசால யோகம் பெற்று மிகப்பெரிய தாந்திரியம் பெற்றவர், ராஜயோகம் பெற்றவர், பிரபல தனம் படைத்தவராய் 50 பேர் அரசால யோகம் பெற்றவராய் வருவார்கள். ஏனெனில் இவருடைய அதிர்ஷ்ட தேவதையாக சூரிய பகவானே வருகிறார். காயத்ரி தேவியை சொல்லலாம். இந்த சூரிய பகவான் வரும்பொழுது இவர்கள் தினம் ஞாயிறு தோறும் சூரிய பகவான் நமஸ்கார் செய்து சூரிய காயத்ரியை வழிபட்டு வரலாம். சூரிய பகவான் துதியை சொல்லலாம். முடிந்தால் கும்பகோணம் அருளுள்ள ஆடுதுறை அருகிலுள்ள சூரிய பகவான் ஆலயம் சென்று சூரிய பகவானுக்கு 46 தாமரை மலராக அலங்காரம் செய்து சூரிய பகவானை வழிபட்டு வரும் பொழுது சூரிய பகவான் இன்னும் இவர் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பவர்ஃபுல் பதவி யோகத்தை கொடுப்பார். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி.
ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வருந்தரும் கதிரவான் போற்றி போற்றி என்று சூரிய பகவானை மனதார வழிபட்டு வரும்போது இவர் வாழ்க்கையே எண்ணிலா செல்வ யோகம் படுத்து நினைத்தது நடக்கக்கூடிய கல்வியாளர்களாக, கொடையாளர்களாக, பண்பாளர், மிகப்பெரிய தனவாளர்களாக இவர் வருவதே நிதர்சனமான உண்மை. இவருடைய அதிர்ஷ்ட சித்தர் என்று பார்க்கும்பொழுது இவர்கள் அடிக்கடி கருவூராரை வணங்க வேண்டும். இந்த கருவூராரை மனதில் நினைத்து கொண்டு தினந்தோறும் அவருடைய மந்திரத்தை 21 முறை எவர் ஒருவர் பாட்டாக பாடி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையே எண்ணிலா செல்வங்களுடைய கோடீஸ்வர தன யோகம் கிட்டும். ஓம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கரூர் தேவே நமக. ஓம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கரூர தேவ நமக என்று கரூர் தேவரை வணங்கி வரும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் ஏற்பட்டு அடுத்த நாளைக்கு செல்லக்கூடிய இவர்களுக்கு யோகா பாக்கியங்கள் இவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேலும் இவர்கள் இவருடைய குருவின் கர்மாவில் இருப்பதால் இவர்கள் ஆசிரியர் தொழில் செய்யலாம், ஆசிரியருக்கு உதவி செய்யலாம். மேலும் இவர்கள் குடும்பங்களிலே ஜட்ஜஸ், நீதிபதிகள், லாயர் எல்லாம் அதிகம் இவர்கள் குடும்பத்தில் இருக்கலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது உங்களுடைய கர்மாவை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். யோகம் இன்னும் நீங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பெரும்பாலும் கடன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. அந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் யோகம் விருத்தி அடையும். உங்களுடைய அதிர்ஷ்ட மிருகமாக பெண் எருமை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பெண் எருமையை வீட்டில் வளர்க்கலாம். பெண் எருமையை வீட்டில் வளர்க்க முடியாதவர்கள் பெண் ஒரு எருமை படத்தை உங்களுடைய போஸ்டராக வைத்துக் கொள்ளலாம். மேலும் எருமை மாட்டு பால் சாப்பிடும் பொழுது யோகம் உங்களுக்கு விருத்தியாகும். உங்களுடைய அதிர்ஷ்ட பறவையாக பருந்து வைத்துக் கொள்ளலாம். பருந்தை போஸ்டராக வைப்பியாக போனில் வைத்துக் கொள்ளும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் நீங்கள் ஆரஞ்சு பழத்தை உணவில் சேர்த்து கொள்ளும்போது யோகம் விருத்தி அடையும். நீங்கள் பச்சை காய்கறிகளை அடிக்கடி உணவில் நரம்பு சம்பந்த நர்வஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு குறையும். விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பண்ணுவது யோகம். ஐந்து முக உருத்ராட்சத்தை வழிபடுவது யோகம். அடிக்கடி நீங்கள் நெருப்பு தத்துவம் என்பதால் திருவண்ணாமலை ஆலயம் சென்று வழிபட்டு வருவதும், வீட்டில் அடிக்கடி ஐந்து முக விளக்கேற்றி வழிபடுவது யோகம் விருத்தியாகும். அதிர்ஷ்ட மலராக உங்களுடைய மல்லிகைப்பூ, முல்லைப்பூ என்று வாசனத்தின் மலர்கள் இருப்பதால் நீங்கள் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் இந்த அஸ்த நட்சத்திரக்கால மல்லிகை பூவையும் முல்லை மலர்களையும் சாத்தி பெருமானை வணங்கி வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் என்று காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக இந்த ரண ருணரோகஸ்தானமான இந்த கன்னிராசி வருவதால் கடன் கொடுப்பதை தவிர்த்துடுங்க, கடன் வாங்குவதை குறைத்துடுங்க. அந்த வகையில் நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா யோகம் பெற்று மிக பெரும் ராஜ யோகம் பெற்றதாக மாறுவது நிதர்சனமான உண்மை. மேலும் நீங்கள் பௌர்ணமி வரும்பொழுது பௌர்ணமி நிலவை நீங்கள் வானோக்கி பார்த்து ஓம் சந்திர பகவானே போற்றி என்று நீங்கள் வணங்கி வரும்பொழுது சந்திர பகவான் அருளாசிங்கிறது மனக்கவலை நீங்கி நீங்கள் எண்ணிலா யோகம் பெற்று வாழ்வீங்க. அமாவாசை வரும் நாள்களையும் சிவசக்தி யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் ஒன்றிருக்கும் நாளில் இந்த யோகம் பெற்ற இந்த அஸ்தம் நட்சத்திர கால சக்தி தேவியும் உமையவளையும் சிவபெருமான் இடத்து நீங்கள் மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு யோகம் பெருத்தடைஞ்சு வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்ட மரமாக இப்பூமியில் அத்தி மரம் இருப்பதால் இந்த அத்தி மரத்தை நீங்கள் வளர்த்தலாம். இதை புரட்டாசி மாதத்தில் நீங்கள் பிறந்த கன்னிகாராஜ சூரியன் வருவது அது அஸ்தம் நட்சத்திரம் என்பதால் நீங்கள் புதன் மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் அத்தி மரத்தை வளர்ப்பதன் மூலம் அபூர்வ தனயோகத்தை பெற்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகத்தை பெறலாம். நீங்கள் புதன் ப்ளஸ் சந்திரன் கர்மா என்பதால் நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுத்து யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நீங்கள் உணவாக நீங்கள் அடிக்கடி நீங்கள் பஞ்சபூதங்களில் குழந்தைகளுக்கு நல்ல இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்து நீங்கள் யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். கிரீன் கலரை யூஸ் பண்ணலாம், நீங்கள் பச்சை கலரை யூஸ் பண்ணலாம். அல்லது நீங்கள் அடிக்கடி நீங்கள் பச்சை கலர் மூலமாக ஒரு காரியம் விஷயமாக செல்லும் பொழுது உங்களுக்கு யோகம் வெறுத்தடைஞ்சு அடுத்த நாளைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் நீங்கள் விநாயகர் வழிபாடு அடிக்கடி பிள்ளையார் பட்டி சென்று கற்பக விநாயகரை வழிபட்டு வருவதும், திருச்சியில் உச்சி பிள்ளையாரை சென்று வழிபடுவதும், தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் உள்ள சித்தி பெற்றிருக்கும் சிவசுரூபமாயிருக்கும் ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையாரை முடிந்தால் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் ஒரு முறையாதும் சென்று நீங்கள் தரிசித்து பாருங்கள். தஞ்சாவூர் மகாராஜாவுக்கு அவர் தனத்தை கொடுத்து பெருக்கத்தை கொடுத்து வியாதியை நீக்கி சர்வ மங்களத்தை கொடுத்த தன விநாயகர் என்பதால் இந்த பேராவூரணியில் உள்ள இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த சர்வசக்தி விநாயகர் என்று அழைக்கப்படும் இந்த தன விநாயகர் பேராவூரணி ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையாரை வழிபட்டு வரும்பொழுது இவர் சிவசூரியனாரின் சொரூபமாக இருப்பதால் இவரை வழிபட்டு நீங்கள் வெண்பட்டு ஆடை சாற்றி ருத்ராட்ச மாலை சாற்றி நீங்கள் பெருமானை சிவ விபூதி அபிஷேகம் பண்ணி அவரை நீங்கள் வழிபட்டு உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றுகளையும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களே இந்த கலியுலகிலே சூரியனை போல் மிகவும் யோகம் படைத்த இந்த தன விநாயகர் நீலகண்ட பிள்ளையார் என்பதால் இவரை நீங்கள் வழிபட்டு வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளையும் பணக்கார யோகத்தையும் பெற்று சாதாரண நிலையில் இருந்த நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகத்தை பெற்று இப்பிறவியில் இந்த அஸ்த நட்சத்திரர்கள் எண்ணிலா செல்வ யோகம் பெற்று கோடீஸ்வரனாய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.